என்ன மன்னிச்சிருங்கப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சரே என்னால் தாங்க முடியல உடல் ரீதியாகவும் என்னால அவங்களும் உண்மையாவே இருக்க முடியல ரொம்ப டார்ச்சராக இருக்கு டெய்லியும் டெய்லியும் எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல என் உலகமே நீங்களும் அம்மாவும் தான் நீங்க என்னை பத்தி கண்ட வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல ஆனா என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான் ஆனா உங்களை ரொம்ப நான் நோகடிச்சிட்டேன் ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்க புரிஞ்சிச்சு உங்களால வாயுட்டு சொல்லவும் முடியல அதே சமயம் என்ன இப்படி பார்க்கவும் முடியல நீங்க படுற எனக்கு புரியுது என்ன மன்னிச்சிருங்கப்பா என்ன மதிச்சிருங்கப்பா முடிஞ்சு போச்சு எல்லாமே அவங்க அவங்க அப்பா அம்மா கவிண இவங்க எல்லாருமே பிளான் போட்டுதான் என்ன கல்யாணம் பண்ணிருக்காங்க அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சரே என்னால் தாங்க முடியல உடல் ரீதியாக என்னால அவங்களும் உண்மையாகவே இருக்க முடியல ரொம்ப எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல கேட்குற எல்லாருமே சகிச்சு போ வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நீங்க கூட நான் போய் சொல்றேன் நினைக்கலாம் சத்தியமா நான் எந்த விதத்திலயும் உங்ககிட்ட போய் சொல்லப்பா நடந்தது மட்டும் தான் சொன்ன எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க எனக்கு ஏன் அமைதியா இருக்கு ஏன் இப்படி ஆயிட்டே எனக்கு தெரியல உங்களால என்ன ஏத்துக்கவும் முடியல ஏத்துக்க விடவும் முடியல உங்களை ஆனா நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல இந்த தடவை என் மேல எந்த தப்போ இல்லப்போ சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல மென்டலி என்ன அசால்ட் பண்றாங்க பிசிக்கலா இவன் டார்ச்சர் பண்றான் இதுக்கு மேல இந்த வாழ்க்கையும் கண்டினியூ பண்ண முடியும்னு தோணலை அந்த வீட்டில் போய் என்னோட திங்ஸ் எடுக்க வேண்டியது வந்து என்னோட சவுப்பு கலர் ஹேண்ட்பேக் கட்டளை கீழே வச்சிருக்கிறேன் அந்த பேக்கில் ஒரு சாவி இருக்குது அந்த சாவி எடுத்துட்டு கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூம் போகிற வழியில் டோர் திறந்தோனையும் லெஃப்ட் சைடில் கீழால் இருக்கிற ஃபர்ஸ்ட் ட்ரா அது ஒன்று மட்டும்தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன் தான் என்னோட ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு அதில் மாமாவும் பாப்பா தீமாவும் வச்சு தந்த ஜுவல்லு அவங்க வச்சு அந்த கவின் வீட்டில் வச்சு கொடுத்த ஜுவல்லு மயில் பெண்டன்ட் போட்ட ஜுவல்லு ஒத்த விலையில மயில் கமல் இதெல்லாம் அதுக்குள்ள இருக்கு அதுக்கு பக்கத்தில் இருக்க ரைட் சைட்ல ஃபர்ஸ்ட் ட்ரால ஒரு சின்னோண்டு பாக்ஸில் என்னோட கோலுஸு நீங்க முதல் முதல்ல எனக்கு எடுத்த அந்த செயின் பூ போட்டு மோதிரம் எல்லாம் அதுக்குள்ள இருக்கு அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள போனால் பச்சை கலர் ட்ராலி நீங்கள் வாங்கி கொடுத்தது அதுக்குள்ள நீங்க கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா படம் வச்சிருக்கேன் அது அந்த பொட்டியோட சாவிய வந்து பாத்ரூம்குள்ள போறப்போ லெப்ட் சைட் ஒரு ஹேண்ட்பேக் வச்சிருக்கேன் ஜுவல் வச்சு அந்த ஹேண்ட்பேக்ல ரெண்டு பழைய போன் இருக்கும் அந்த பழைய போன் கூட ஒரு சாவி இருக்கும் அந்த சாவி வச்சுதான் திறக்கணும் அந்த பொட்டிய வேற எதுவும் என்னோட அங்க இருக்கான்னு எனக்கு தெரியல ஆனா இதெல்லாம் அங்க இருக்கு என்னால ஒருத்தன் கூட வந்து இருந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாது நீங்க எந்த தப்பும் பண்ணிடல என்ன பெத்து நல்லபடியா வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினைச்சீங்க ஆனா அது தப்பா போயிருச்சு நான் உண்மையா தான் நல்ல வாழ்க்கை அமையும் நினைச்ச என் தலையெழுத்து இப்படிதான் அமையணும்னு இருக்கு சரி என் தலையெழுத்துனமோ அதானே நடக்கும் முடிஞ்சு போச்சு என் லைஃப் இத வந்து கண்டினியூ பண்றக்கோ இல்ல இத இப்ப முடிச்சாலும் இன்னொரு லைஃப் நாளைக்கு தேடுறக்கோ என் உடம்புலயும் தெம்பில்ல என் மனசுலயும் தெம்பில்ல எனக்கு வாழ்றேன் நான் ரொம்ப கோழையாயிட்ட இத எப்படி சொல்றது உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா நான் லூஸ் ஆயிட்டேன்

நீங்க என் மேல கோவப்படுவீங்கன்னு தெரியும் என்ன வெறுத்துருவீங்கன்னு தெரியும் எல்லாமே தெரியும் காலம் பூரா உங்க கூடவே அம்மா கூடவே உங்க இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னாலையும் நிம்மதியா இருக்க முடியாம ஊருக்காக என்னால வந்து ஒரு ஒருத்தரும் கூட என்னால இருக்க முடியாதுப்பா இது என்னைக்கு என் தலையெடுத்து நான் நினைச்சுக்கிறேன் போதும் நான் முடிச்சுக்கிறேன் என் லைஃப இந்த பஞ்சாயத்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போறது பஞ்சாங்கம் இதனால ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு உண்மையாலுமே வாழ பிடிக்கல எனக்கு எந்த வித ஹோப்புமே இல்லை நான் யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு இது வரைக்கும் சத்தியமா நினைச்சதே இல்லை ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல நான் போற இதுக்கு மேலே இருந்து இருந்து எந்த விதத்திலயும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு இந்த தடவை நான் யாரும் என்ன காப்பாத்தணும்னு நினைக்கலப்பா எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினைச்சிருக்கேன் இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே மாறாதுங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன் இதனா எல்லாத்துக்கிட்டயும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கு அசிங்கமா பீல் ஆகுது இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாத்தவே முடியாது அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க போதும் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொட்டிருக்கு முடிச்சுங்களா ஏன் நீ உன் வாழ்க்கை நீ ஏன் முடிச்சுக்கிற நீ உங்களுக்கு தோணலாம் எனக்கு அவ்வளவு தெம்பலா இல்லப்பா அவ்வளவு தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது தைரியமா இருக்கிற மாதிரி ஆப்ஜெக்ட இந்த வாழ்க்கை வேண்டாம் முடிச்சிருக்கலாமே பொறுமையா இருந்திருக்கலாமே நீங்க யோசிச்சிருந்தா இந்த வாழ்க்கையை முடிச்சாலும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறப்போ இன்னொரு வாழ்க்கையை ஏத்துக்கறக்கான மனம் வலிமை என்கிட்ட கிட்ட இல்ல பாதா சிங்கம் அது வேற மாதிரி வாழ்க்கையா போயிடும் இவன் கூடயும் என்னால வாழ முடியல இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி இவங்க எல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கைய வீணாக்கிட்டாங்க என்ன பாவத்துக்கு வாழ்க்கை வீணா போயிடும் நீங்களும் எல்லாத்துக்கும் சகிச்சு சகிச்சு இன்னும் புள்ள சரியாயிராதா நாளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சா அவளை யாராவது கஷ்டப்படுத்திட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சு இந்த வாழ்க்கையை சரி பண்ண பாக்குறீங்க அது எல்லா அப்பா அம்மாவும் நினைக்கிறதா எனக்கு இந்த வாழ்க்கையில இவன் கூட வாழ்றதுக்கும் விருப்பம் இல்ல இது முடி இந்த வாழ்க்கை வேண்டாம் டிசைட் பண்ணி வெளியில வந்துட்டா இன்னொரு வாழ்க்கைய இல்ல ஒருத்தனுக்கு ஒருத்தி இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு தடவை கல்யாணம் ஆயிடுச்சு அந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியில்லாம போயிருச்சு அவ்வளவுதான் முடிஞ்சது அதுக்கு மேல நான் எதுவும் வந்து வாழணும் அப்படின்னு நினைக்கல